Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு 16 வகை செல்வங்களையும் அள்ளித்தரும் புதன்கிழமை பிரதோஷம், அதன் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக இருக்கப்படும் முக்கியமான விரதங்களில் பிரதோஷ விரதமும் ஒன்றாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் திரியோதசி திதியில் மாலையில் சிவனுக்கு நடைபெறும் பூஜையே பிரதோஷ பூஜை எனப்படுகிறது. சிவபெருமானை வழிபட்டு அவரின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக பிரதோஷம் கருதப்படுகிறது. புதன்கிழமையில் வரும் பிரதோஷமும் அதீத விசேஷமானதாகும். புதன்கிழமை மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று விரதமிருந்து வழிபட்டால் செல்வ வளம் பெருகும். புதன்கிழமையில் வரும் பிரதோஷமானது 16 வகையான செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடியதாகும். திருமணமாகாதவர்கள் புதன்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வேண்டிக் கொண்டு விரதமிருந்தால் விரைவில் திருமண பாக்கியம் கைகூடி வரும். அது மட்டுமல்லாமல் ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம், குடும்ப ஒற்றுமை ஆகிய பாக்கியங்களும் கிடைக்கும். சிவனின் அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படும் 8 வகையான விரதங்களில் பிரதோஷ விரதமும் ஒன்று. எவரொருவர் 11 பிரதோஷங்கள் தொடர்ந்து விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுகிறார்களோ அவர்களின் துன்பங்கள் அனைத்தும் கரைந்து போகும். அனைத்து விதமான நலன்களும் அவர்களுக்கு கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் அபிஷேகம் செய்வதும், விளக்கேற்றி சிவனை வழிபடுவதும், வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வதும் சிவனின் மனதை குளிரச் செய்யும். இந்த சமயத்தில் சிவனிடம் நாம் என்ன வேண்டினாலும் அது அப்படியே நிறைவேறும். புதன்கிழமையில் வரும் பிரதோஷமும் மிகவும் முக்கியமானதாகும். இந்த நாளில் விரதமிருந்து சிவன் தரிசனமும் சிவ வழிபாடும் செய்பவர்களுக்கு 16 வகையான செல்வங்களையும் அருளையும் சிவபெருமான் வாரி வழங்குவார். ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கிழக்கு நோக்கி அமர்ந்து 108 முறை சொல்ல வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து செல்வ தடைகளையும் நீக்கி அருள வேண்டும் என ஈசனிடம் மனமுருக வேண்டிக் கொண்டு விரதம் இருந்தால் அனைத்து நன்மைகளும் நடக்கும். கோவிலை வலம் வரும்போதும் ஓம் நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே சுற்றி வர வேண்டும். பகலிலும் மனதிற்குள் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்.
மாலையில் கோவிலில் நடைபெறும் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவன் மற்றும் நந்திக்கு நடக்கும் அபிஷேகம் மற்றும் சிவபூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். அபிஷேகத்திற்கு நம்மால் முடிந்த பொருட்களையும் வாங்கி கொடுக்க வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி சிவனை வழிபட வேண்டும். சிவபுராணம் படித்து சிவஸ்தோத்திரம் பாராயணம் செய்ய வேண்டும். ருத்ர மந்திரத்தை ஜபம் செய்யலாம். முடியாதவர்கள் அதை ஒலிக்கவிட்டு கேட்கலாம். புதன்கிழமையில் வரும் பிரதோஷத்தில் இந்த முறையில் விரதம் இருந்து ஈசனை வழிபட்டால் மனம் தெளிவடையும், வாழ்வில் சுபிட்சம் ஏற்படும், வேண்டிய வரங்களும் நமக்கு கிடைக்கும். நந்திக்கு அருகம்புல் மாலை சூட்டி வழிபட்டால் தடைகள் அனைத்தும் விலகும். புதன்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் புத்தி தெளிவடையும், மனோபலம் அதிகரிக்கும். பிரதோஷ மந்திரத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சரவாய மகாதேவாய தே நமக. அடுத்து மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தையும் தெரிந்து கொள்ளலாம். ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீயமாம் ரிதாத். மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தின் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தால் நோய்கள் குணமாகும், தீய சக்திகள் எதுவும் நெருங்காது, சிவனின் அருள் கிடைக்கும், மன அமைதி அடையும், மரணத்தில் இருந்து பாதுகாக்கும், துன்பம் மன அழுத்தம் ஆகியவற்றை நீக்கும். ரிக்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த வேளையில் தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அதன் பலன் பல மடங்காக கிடைக்கும். இந்த மந்திரத்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டவரின் அருகில் அமர்ந்து தொடர்ந்து சொல்லி வந்தால் மரணப்படுக்கையிலிருந்தும் மீண்டு வர முடியும். அகால மரணம், விபத்து ஆகியவற்றிலிருந்து நம்மை காக்கும் தன்மை கொண்டது இந்த மந்திரம். இறைவனை முழுவதுமாக சரணடைவதே இந்த மந்திரத்தின் பொருளாகும். 16 வகையான வரங்களை தரக்கூடிய புதன்கிழமை வரும் பிரதோஷத்தன்று நாம் அனைவரும் விரதமிருந்து சிவனுடைய அருளை முழுவதுமாக பெறலாம். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய நமக.